அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, அண்ணா ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு. அவருக்கு நம்ம வீட்டில் எனக்கு விருந்து சொல்லியிருந்தேன். காலையில் டிஃபனுக்கே வந்துருங்க அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ காலையில் டிஃபனுக்கு என்ன சமைச்சேன், மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் என்னெல்லாம் சமைச்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் அஞ்சரை மணிக்கு என்னோடய டே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ எந்திரிச்சு முதல்ல வாசல்லாம் பெருக்கிட்டு உருளியில் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டிஃபனுக்கு தேவையான பொங்கலுக்கு அரிசி ஊற வைக்கிறது, வடைக்கு பருப்பு ஊற வைக்கிறது, சாம்பாருக்கு பருப்பு ஊற வைக்கிறது, இதெல்லாம் இந்த ஊற வைக்க வேண்டியதெல்லாம் முதல்ல ஊற வச்சாச்சு. ஸோ கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மொதல் நாள் நைட்டே பூண்டெல்லாம் உரிச்சு வச்சுட்டேன். ஏன்னா லஞ்சுக்கு வந்து நான் மீன் குழம்பு, மீன் வறுவல், இறால் தொக்கு இந்த மாதிரி எல்லாம் தான் செய்ய போகிறேன். ஸோ பூண்டு தான் நிறைய தேவை அப்படிங்கிறதுனால மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா பழையது. இப்போல்லாம் காலையில் எந்திரிச்சோடனே இந்த பழையது உப்பு போட்டு கரைச்சி குடிக்கிறது. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால. ஸோ போன வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எனக்கு அல்சர் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ நான் வீடியோஸ் போடாமல் இருந்ததுக்கு ரீசனே அதுதான், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால. இந்த ரீல்ஸ்லலாம் சொல்கிற மாதிரி ஃபிசிக்கலாக டயர்டு, மென்டலி டயர்டு அப்படிங்கிற மாதிரி நானுமே கொஞ்சம் அப்படி தான் ஆகிட்டேன். ஸோ ஃபிசிக்கலாக டயர்டு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும் போன வீடியோ பார்த்தவங்களுக்கு. பட் மென்டலி ஏன் டயர்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நமக்கு தேவையான அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மீதி இருந்த அந்த சாதம் வேஸ்ட்டாக போகும். அதை எடுத்துகிட்டு வந்து மாட்டு கழனி பானையில் ஊற்றிட்டு முதல்ல அந்த சிங்கில் இருந்த பாத்திரம் விளக்கிடலாம். முதல் நாள் நைட்டு விளக்குன அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து முதல்ல அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சிங்கில் இருந்த பாத்திரத்தை எல்லாமே எடுத்து கழுவிட்டு அதில் கமுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. இட்லி செய்ய போகிறேன் டிஃபனுக்கு. பொங்கல், வடை, தேங்காய் சட்னி, சாம்பார், அது கூடவே கொஞ்சம் இட்லி செய்ய போகிறேன். அந்த இட்லிக்கு நல்ல காம்பினேஷன் மட்டன் சால்னா. ஸோ ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த மட்டன் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு முதல்ல சாம்பாருக்கு இந்த பருப்பு வேக வச்சிடலான்ட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னோடய பையன் எந்திரிச்சாச்சு, டீ போட்டு கொடுமா அப்படின்னா. ஸோ அவனுக்கு டீ, அதுக்கப்புறம் மாமியாருக்கு பால், இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அப்படியே ஒரு பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுட்டு வீடியோ எடுத்து டூ டேஸ் ஆச்சு. ஸோ கீழே நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்தோன்னா சவுண்ட் அது இதுன்னு இருக்குது, டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் சரி மாடியிலையாவது போய்ட்டு ரூமில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்ட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்தால் காற்றா அடித்து அந்த காற்று சவுண்டை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ கொஞ்சம் வீடியோஸில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட் வந்துச்சுன்னா வெரி சாரி. ஸோ முதல்ல அந்த கிச்சனில் அப்பப்போ சேர அந்த வெங்காயம், தக்காளி குப்பை, அந்த பாத்திரம் சேர்றது, விளக்கி வைக்கிறது, இந்த மாதிரி அந்தந்த வேலை அப்பப்போ கிளியர் பண்ணிக்கிட்டே நம்ம செஞ்சோன்னா ஒரே ஆளே நிறைய ஐட்டம் செஞ்சாலுமே நமக்கு வந்து வேலை நிறைய இருக்கிற மாதிரி தெரியாது. அந்த கிச்சன் மேடைக்கிட்ட கிளியராகவே வச்சுக்கிட்டோம்னா வேலை செய்கிறதுக்கு நமக்கு புரியும். எத்தனை ஐட்டம் செஞ்சாலுமே புரிஞ்சு வேலை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், செய்கிறதுக்குமே நமக்கு புரியும் வேலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேசரிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மட்டன் சால்னாக்கு தேவையான மசாலாலாம் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா சாம்பார் தாளித்து விட்டுட்டேன். சில டிஃபனில் வந்து நான் கவர் பண்ணல, ஏன்னா என்னோடய ஃபோனில் சார்ஜ் தீர்ந்து போயிருந்தது. ஸோ சார்ஜ் போட்டிருந்தேன். அந்த கேப்பில் நான் இந்த வேலை எல்லாமே முடிச்சிருந்தேன். ஸோ அதனால் எல்லா ரெசிபியுமே நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணல. ஏன்னா நிறைய நான் இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஓவராலாக அப்படியே நான் என்ன சமைச்சேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரெசிபியாக எதுவுமே நான் கவர் பண்ணலை. ஸோ நான் எப்படி இந்த ஒரே ஆளாகவே நிறைய ஐட்டம் செய்கிறேன், புரிஞ்சு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் தான் நான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கேசரி நான் செய்யும்போது என்ன பண்ணுவேன்னா, முதல்ல வானல் வச்சு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு, அதாவது ஒரு கப்பு ரவைக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துப்பேன். அப்போ தான் வந்து அது நல்லா ஒரு மாதிரி அந்த கல்யாண பந்தியில் எல்லாமே வைப்பாங்க இல்லைங்களா கேசரி, அந்த மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அந்த மெத்தடில் தான் நான் செய்வேன். ஸோ தாளிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ கவர் பண்ணியிருந்தேன். நடுவில் என்னோடய பையன் ஃபோன் வாங்கிட்டு போயிட்டு இருந்தான். முதல்ல சார்ஜ் இல்லைன்ட்டு ஃபோனு சார்ஜில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கடா இருமா என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் வாங்கிட்டு போயிட்டான். ஸோ அதனால் ஒரு சில வீடியோஸ் எல்லாமே ரெசிபிஸ் எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. ஸோ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் எடுத்திருந்தப்ப இப்போ பொங்கல் தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா வடைக்குமே மாவு அரைச்சிட்டேன். ஒரு பக்கம் இட்லி வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வடை செய்ய போகிறேன். வடை செய்கிறது ரொம்ப பெரிய வேலைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இந்த உளுந்து வடை. பட் ரொம்ப ஈஸி. எனக்கு தெரிஞ்சது உளுந்து வடை தான் ரொம்ப ஈஸி. கரெக்டான மெத்தடில் உளுந்து ஊற வச்சு கரெக்டான மெத்தடில் நம்ம அரைச்சி செஞ்சோம்னா உளுந்து வடை சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரே கையால் உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் அந்த ஹோலை போட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்தோன்னா கரெக்டாக அந்த எண்ணெயில் விழுந்துடும். அதே மாதிரி கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா நம்ம வடை சேர்த்த உடனே இந்த மாதிரி மேலே மிதந்து வரும். இதுதான் கரெக்டான பதம். ஸோ சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு ரெசிபி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அது எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் இருக்க, போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. ஸோ இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். பட் இட்லி பாத்திரத்துலேருந்து எடுக்கல, ஏன்னா வந்து சாப்பிட உட்காரும்போது எடுத்தோன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் கேசரி ரெடி, சாம்பார் ரெடி, தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக டிஃபனாக முடிச்சாச்சு. ஸோ அண்ணா வந்ததுக்கப்புறமா நான் வந்து சாப்பிடும்போது வீடியோ கவர் பண்ணல, ஏன்னா பேசிகிட்டே சாப்பிட்ருந்தோம். ஸோ அண்ணா வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே எனக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருந்தாரு. இது அண்ணா பொண்ணோட ஆசை, இந்த மாதிரி வச்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது கூடவே ஒரு சின்னதாக கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, இந்த மாதிரி டின்னர் செட்டு. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர் தான் என்னோட பெரிய அண்ணா, சையத் அலி அவர் பேர். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. சமையல் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, சங்கரா மீன் குழம்பு, வவ்வா மீன் வறுவல், அதுக்கப்புறமா இறால் தொக்கு, ரசம் செஞ்சிருந்தேன். இதுதான் சமையல். ஸோ என்னடா பிரியாணி பலாவெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி சமையல் செஞ்சுருக்கேன்னு தோணும். அண்ணா ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தார், எனக்கு பலாவ் பிரியாணி எதுவுமே வேண்டாமா, பக்ரீத் பண்டிகையிலேருந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்டு ஒரே போரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் அண்ணா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சமையல் செஞ்சுட்டேன். ஸோ சமையலுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணி தான் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. வெங்காயம் தக்காளி உரிச்சு கொடுக்கறது, கட் பண்ணி கொடுக்கறது, அரைச்சி கொடுக்கறது. அதனால் சமையல் வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிச்சுட்டேன். ஸோ என்ன சமைச்சிருக்கேன்னு இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நானுமே சொல்லிட்டேன். அதை பற்றியே திரும்ப திரும்ப பேசி போர் அடிக்காமல் வேறு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதுவும் இந்த வீடியோ சம்மந்தப்பட்டது தான். ஸோ சிலருக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தோணியிருக்கலாம், அண்ணன் தங்கச்சிக்குள்ளார எத்தனை பாண்டிங்காக இருக்காங்க மாஷா அல்லாஹ், இவங்களுக்குள்ளாரெல்லாம் மனஸ்தாபம் வராதா அப்படின்னு சொல்லி சிலருக்கு தோணும். இல்லைங்க, எங்களுக்குள்ளாரையும் மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்துச்சு போச்சு. அதை எப்படி நாங்கள் ஈஸியாக சரி பண்ணிவிட்டு இந்த உறவை திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்துச்சு, அதை சரி பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்குள்ளே இருந்த அந்த பாண்டிங்கு, அந்த அன்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த உறவை திரும்ப ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு, அந்த மனஸ்தாபம் சரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்போ அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து மனஸ்தாபங்கள் வராமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் உறவுகளுக்குள்ளார.
அப்படி வர்றதை கம்மி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர் உண்டு. அதாவது சிலர் நிறைய பேசி ஜாலி டைப்பாக இருப்பாங்க, சிலர் கொஞ்சம் கம்மியாக பேசுவாங்க, சிலர் எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு வித ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கேரக்டர். அந்தந்த உறவை அந்தந்த கேரக்டராகவே ஏற்றுக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது வர மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். இன்னொன்று, ரெண்டு பர்சனுக்குள்ளார மனஸ்தாபம்னா அதை ரெண்டு பேருக்குள்ளார பேசி தீர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். மூணாவது ஒரு நபர் வரும்போது அந்த பிரச்சனை வேறு மாதிரி தான் போகும். பட் நான்லாம் அந்த மூணாவது நபர் பேசுகிறதே கேட்க மாட்டேன். அது ஒரு வேறு மாதிரியான ஆள் நான்லாம். இன்னொன்று, இதெல்லாமே நமக்கு புரியறதுக்கே ஒரு கால அவகாசங்கள் தேவைப்படும். அதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே இதெல்லாமே நமக்கு புரியறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நமக்கே ஒரு பக்குவம் வந்துடும். ஸோ இப்போ நான் இவ்வளோ பேசுகிறேன் இல்லைங்களா, ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்க, ஒவ்வொரு ரிலேஷனாக அவங்க அப்படியே ஏற்றுக்கோங்கன்னு. இது ஒரு விதமான பக்குவமாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ணா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் கிளம்பிட்டாரு. இது நைட்டு நாங்கள் சாப்பிடும்போது எடுத்த வீடியோ. ஸோ மத்தியானம் செஞ்சது, காலையில் செஞ்சது எல்லாமே மீதி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் அப்படியே சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடை மாவும் மீதி இருந்துச்சு, அது சூடாக வடை செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ தான் அந்த காலையில் செஞ்ச டிஃபன் எல்லாம் சேர்ந்து காலி ஆகும் அந்த சூடான வடை கூட சாப்பிடும்போது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மத்தியானம் செஞ்ச அந்த சாப்பாடு, ரசம், மீன் குழம்பு இப்படி எல்லாத்தையும் சூடு பண்ணியாச்சு. அந்த பொங்கலை நான் எப்படி சூடு பண்ணேன்னா, ஒரு சின்ன குக்கரில் அந்த பொங்கலை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டுட்டு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணோன்னா அடியும் பிடிக்காது, பொங்கலும் சூடாயிரும், ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச மாதிரி ஆகிடும். அது மேலே அந்த மூணு இட்லியும் வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.